அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதம் எல்லாவற்றிற்குமான ஆரம்பமாக இருக்குங்க. மகிழ்ச்சி நிறைந்த சுப நாளா இந்த தை திருநாள் அமையும். அப்படிப்பட்ட இந்த தை மாதத்துல மீன ராசிக்காரர்களுக்கான இந்த வாரத்திற்கான சாதக பாதங்கள் என்ன அப்படின்றத தான் இந்த ராசி பலன்ல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுவரை ராசியில ராசிநாதனோடு இணைந்த சுக்கிரன் வாரத்தின் பிற்பகுதியில இரண்டாம் ராசியில உச்சம் பெற்று அமைகிறாரு. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் இதுவரைக்கும் பல்வேறு வகையில சிரமங்களை எதிர்கொண்ட கும்பராசி நேயர்களுக்கும் மீனராசி நேயர்களுக்கும் இது மகிழ்ச்சியான நேரமா இருக்க போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். பெண்களால உதவி கிடைக்குங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஆபரணங்கள் வாங்குறது, ஆடைகள் வாங்குறது முதலான முதலீட்டு செயல்களாலையும் மகிழ்ச்சியான பொருட்களை வாங்கி உங்களுடைய இனம் புரியா மகிழ்ச்சிக்கும் நீங்க ஆளாவீங்க. குடும்பத்துல ஒற்றுமையானது அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சலுகைகள் கிடைக்கும் வாரமா இது அமைய போகுது. இரண்டில் ராகு இருக்கிறதால பேச்ச நல்ல முறையில பயன்படுத்துங்க. எதையுமே பூதாகரப்படுத்தி பேசாதீங்க. பிறரை பற்றி நீங்க எப்பவுமே அவதூறு பேசுறது தப்பு. அஷ்டமத்துல கேது இருக்கிறதால ஆரோக்கியத்துல கவனம் தேவைப்படுது. மறைமுகமான சில வியாதிகள் மறைந்து வெளிப்படும் நேரம் அப்படின்றதால நீங்க ரொம்பவே எச்சரிக்கையா இருக்க வேண்டிய தருணமா இந்த வாரம் பார்க்கப்படுது. நினைச்சதை நிறைவேற்றி நிம்மதி காணும் வாரமா இந்த வாரம் அமைய போகுது. விரும்பிய பொருளொன்றை அதிக விலை கொடுத்து வாங்குவீங்க. பயணங்களால உங்களுக்கு பலன் உண்டாகலாம். வழிபாடுகள்ல அதிகம் நம்பிக்கை வைப்பீங்க. ரொம்பவே தன்னம்பிக்கையான வாரமா இந்த வாரம் அமைய போகுது. ராசிக்கு நாள்ல வக்ர செவ்வாய் சுகஸ்தானத்துல அதிபதி புதன் பார்வையால சஞ்சாரம் செய்றாரு. தடையாகி நின்ற பணிகள் ரொம்ப சீக்கிரமா முடிய போகுது. கொடுக்கல் வாங்கல்ல நிலவி வந்த தடை தாமதங்கள் அகலும். வாரா கடன்கள் வசூலாகும் வாரமா இருக்க போகுது. நீங்க அடமானம் வச்ச நகைகள் மறுபடியும் மீட்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மந்தமான தொழிலானது சூடு பிடிக்கும். பணிபுரியிற இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கலாம். தீராத கடனை தீர்க்கும் வழி தென்படும். எதிரிகளுடைய தொல்லைகள் குறையும். தொட்ட காரியங்கள் துலங்க வாய்ப்பிருக்கு. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருந்து வந்த சங்கடங்கள் குறைய துவங்கும். கல்வி சம்பந்தமாய் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். கணவன் மனைவி இடையே நல்ல புரிதல் உண்டாகலாம்.
பார்த்து சென்ற வரன்கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல எதிர்பார்த்த பதில்கள் கிடைக்கும். சிலர் நீதிமன்ற வழக்கிற்கு அதிக பணம் செலுத்த நேரிட்டிருக்கும். அதனால நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதால வீண் செலவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. பண வரவில் தடை தாமதங்கள் ஏற்படுறதால மன சஞ்சலம் உண்டாகும். எந்த ஒரு செயலையுமே செய்யறதுக்கு முன்னாடி சிந்தித்து செயல்பட்டா பிரச்சனைகளை உங்களால சமாளிக்க முடியும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு குதூகலமா இருக்க உங்களுக்கு வழிவகுக்குங்க. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உற்சாகம் நிறைந்த வாரமா இருக்க போகுது. வேலைகளை சுறுசுறுப்பா துவங்குவீங்க. நிலுவையில இருந்த வேலைகள் எல்லாம் இழுத்து போட்டு செய்ய நீங்க முற்படுவீங்க. தொல்லை கொடுத்து கொண்டிருந்த மேல் அதிகாரிகளை சரிக்கட்ட நல்ல காலமானது பிறக்க போகுது. எதிரிகள் தானா விலகி போவாங்க. நிதி நிலைமை இந்த வார இறுதியில கொஞ்சம் சீராக வாய்ப்பிருக்கு. நிம்மதி பெருமூச்சு விடுற அளவுக்கு வருமானம் இருக்கும். அதே மாதிரி அதற்கான செலவுகளும் இருக்கத்தான் செய்யும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய வாரமா இருக்க போகுது. நல்லா பசிச்சதுக்கு அப்புறமா அளவோடு சாப்பிட்டால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. எளிதில் ஜீரணமாகக்கூடிய பொருட்களை மட்டும் சாப்பிடுங்க. உங்களால் முடிந்தால் இயலாதவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் முதியவர்களுக்கும் 2 வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கறதால நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சுப நிகழ்வுகள் நடைபெறும் காலமா இருக்கும். உங்களுடைய ஆளுமை திறனானது அதிகரிக்கும். வசீகரமா காணப்படுவீங்க. உங்களுடைய வசதி வாய்ப்புகளும் ஆடம்பரங்களும் அதிகரிக்கலாம். சுக்கிரனுடைய அருளால புகழையும் பாராட்டையும் பெற போறீங்க. பெண்கள் மத்தியில நீங்க தன்னம்பிக்கை மற்றும் ஆற்றல் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில இருக்க போறீங்க. சமூகம் மற்றும் சுற்றுப்புற தூய்மைய மேல அக்கறை கொண்ட தூய்மை ஆர்வலராகவும் அதற்காக மற்றவர்களோடு இணைந்து செயல்படுற தன்மையும் இந்த மீன ராசிக்காரர்கள் கிட்ட இருக்கு. அப்படிப்பட்ட இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கைக்கு வரப்போகுதுங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்குமே குடும்ப உறவுகளை அனுசரிச்சு போனீங்கன்னா பல சிக்கல்களை சமாளிப்பீங்க. இல்லத்தரசிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையானது உண்டாகும். தொழில்துறையினர், வியாபாரிகள் தடைகளை சந்திச்ச நிலையிலையும் திட்டமிட்ட லாபத்தை அடைவீங்க. உத்தியோகஸ்தர்கள் பொறுமையா செயல்பட்டு உயர் அதிகாரிகளின் மனசுல இடம் பிடிப்பீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினர் அரசு சார்ந்த பங்குகள்ல ஆதாயம் பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறையினர் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்கள் முதலீடு செய்வீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தொழில்நுட்ப பயிற்சிகளும் அரசு போட்டித் தேர்வுகளை சந்திக்கும் ஆலோசனையும் கிடைக்க பெறுவீங்க. நேரத்திற்கு சாப்பிடாத காரணத்தால வயிற்று உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சைக்கு நீங்க வழிவகுக்க நேரிடலாம். மருத்துவர் கொடுக்கிற மருந்து மாத்திரையை சரியா எடுத்துக்கிறதால நல்லது நடக்குங்க. முதியவர் தவறாம இந்த மருந்து மாத்திரையை எடுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கலாம். அனாத ஆசிரமங்கள்ல வசிக்கிறவங்களுக்கு ஆடை தானம், அன்னதானம் செய்யறது மூலியமா பல நன்மைகளை நீங்க பெறுவீங்க.
இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் இறுதியில ஒரு நல்ல செய்தி காத்துட்டு இருக்கு. இந்த வாரம் ரொம்பவே சிறப்பானதா அமையுங்க. உங்களுடைய திறமைகளை சிறப்பா பயன்படுத்தி முன்னேறுவீங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வார தொடக்கத்துல தொழில் வியாபாரம் தொடர்பா நல்ல செய்தியை பெறுவீங்க. பதவி உயர்வும் பணியிடத்துல மரியாதையும் கிடைக்க பெறலாம். தொழில் தொடர்பா லாபத்தை பெறுவீங்க. சந்தையில ஏற்றத்தாழ்வுகள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இந்த வாரத்துல உறவினர்கள் கிட்ட இருந்து மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. வாரத்தின் நடுவில் வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு நல்ல வரனானது தேடி வரும். காதல் உறவு உங்களுக்கு சாதகமானதாக இருக்கு. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியில நிறைந்திருக்கலாம். பொருளாதார நிலை ஓரளவு திருப்தி தர வகையில அமைஞ்சிருக்கு. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல குழப்பம் உண்டாகும். தேவையற்ற சில பிரச்சனைகளால மனசுல அடிக்கடி சஞ்சலம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம் அதிகரிக்கலாம். ஒரு சிலருக்கு கண்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றும். உடனே தக்க சிகிச்சை மேற்கொள்றது நல்லது. அலுவலகத்துல பணி சுமை அதிகரித்தாலும் உற்சாகமான சூழ்நிலை காணப்படுங்க. அதிகாரிகள் கிட்டையும் சக பணியாளர்கிட்டையும் உங்க மதிப்பும் மரியாதையும் கூடலாம். இந்த வாரம் மீன ராசியில சுக்கிரன் உச்சம் பெற்று விளங்குறாரு. எதையும் சாதிக்கும் திறமையும் திறனும் சாமர்த்தியமும் உங்ககிட்ட அதிகமாயிருக்கு. பணவரவானது எதிர்பார்த்தபடி இருக்க போகுதுங்க. எதிர்ப்புகள் விலகும் ஒரு நல்ல வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது. புதிய நண்பர்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லாம அவர்களால உங்களுக்கு நன்மையும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்க பெறலாம். மரியாதை கூடும். மனசுல துணிச்சல் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையோட செயலாற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்ககிட்ட தென்பட போகுது. தொழில் வியாபாரமானது முன்னேற்ற பாதையில போகலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கூடுதலா உழைக்க வேண்டிய தேவை ஏற்படும். குடும்பத்துல இதமான சூழ்நிலை நிலவும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமையா இருப்பீங்க. உங்களுடைய பெண்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கும். கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். பொருளாதார நிலையில முன்னேற்றம் காண்பீங்க. உங்கள் வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்வீங்க. அரசியல்வாதிகளுக்கு பலரும் பொறாமைப்படுற அளவுக்கு உங்கள் வளர்ச்சி இருக்குங்க. மாணவர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுடைய திறமையானது வெளிப்படும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப்பெறலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் நலனுக்காக பாடுபட வேண்டிய தேவை இருக்கலாம். உறவினர்கள் கிட்ட பழகுறப்போ கவனம் தேவைப்படுது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் பணவரவு திருப்திகரமானதாக இருக்கும். எதுலையும் முன்னேற்றம் காணப்படும். முழு கவனத்தோட செய்யற காரியம் வெற்றியாகும். சக ஊழியர்களின் ஆதரவோட முன்னேற்றம் காண்பீங்க. புதியதா சொத்து சேர்க்கிற ஆர்வம் ஏற்படலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறுவீங்க.
பணவரவு திருப்திகரமானதாக இருக்கும். எதுலேயுமே டென்ஷன் உண்டாகலாம். உடற்சோர்வுகள் வரும். அதனால உங்களுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் சீராக பராமரியுங்க. ஆக மொத்தம் மீனராசிக்காரர்கள் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வணங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நலன் பெறும். இந்த வாரத்திற்கான மீன ராசிக்கான பலன் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.